இந்த வாழ்க்கையில் நம்முடைய நண்பன் யார், நம்முடைய எதிரி யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றால் இது புறத்திலே சொல்வதற்கு அல்ல, அகத்திற்குள்ளே ஞானகுரு இதிலே உண்மையை உணர்த்துகின்றார்கள். நம்முடைய நண்பனும் நம்முடைய எதிரியும் யார் என்றால் நமக்குள்ளே தான் இருக்கின்றது. ஏனென்றால் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற பழமொழியும் உண்டு. ஆக அந்த ஒளி ஓசை முதலிலே கேட்கப்படப்படும் போது அடுத்து இங்கே யானை வருகிறது என்ற சிந்தனை நமக்குள் தூண்டுகின்றது. அது இதை போன்றுதான் ஒவ்வொரு நிமிடமும் எந்த மனிதனாக இருந்தாலும் அவரவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் ஒளிபரப்பாகி அதுவே காற்று மண்டலத்திலே படர்ந்து அதை யார் நுகர நேருகின்றதோ, சுவாசிக்க நேருகின்றதோ, கேட்க நேருகின்றதோ, பார்க்க நேருகின்றதோ அவர்களுக்குள் இந்த உணர்வின் ஒளிகளை எழுப்பி அந்த எண்ணங்களையும் கொண்டு வருகின்றது. அதை நாம் நம்மை பார்த்து ஒருவர் கோபிக்கின்றார், நம்மை பார்த்து ஒருவர் புகழ்ந்து பேசுகின்றார், நம்மை கேவலமாக பேசுகிறார் என்று நாம் நம்முடைய நிலைகள் கொண்டு நாம் சொன்னாலும் நாம் எந்த உணர்வுடன், எந்த எண்ணத்துடன், எந்த அடிப்படையில் அங்கே உணர்வை வெளிப்படுத்துகின்றோமோ இதுதான் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. நம்முடைய உணர்வுகள் அங்கே சென்று மணி அடித்து அவர்களுக்குள் அந்த உணர்ச்சியை தூண்டுகின்றது. ஆக இதைத்தான் நம்முடைய எண்ணங்கள் நண்பனாக்கும் உணர்வுகளாக இந்த உடலிலே விளைய வைத்து விட்டால் நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடிய உணர்வுகள் அனைவரையுமே நண்பனாக்கக்கூடிய சக்தியாக இது உருப்பெறும். ஆனால் எதிரியாகக்கூடிய உணர்வுகளை நாம் வளர்த்து கொண்டால், அதாவது உடலுக்குள் எதிர்மறையான உணர்வுகளை வளர்த்து கொண்டால் நம்முடைய சொல்லும் நம்முடைய பார்வையும் அதுவாக ஆகி நம்மை போகும் இடமெல்லாம் செல்லும் இடங்களெல்லாம் எதிரியாக்கும். அதைத்தான் இங்கே குரு விளக்கமாக சொல்லி, ஒரு தொழில் செய்கின்றோம், கடை வைத்திருக்கிறோம் என்றால் கடையிலே நாம் அமர்ந்து ஆத்ம சுத்தி செய்துவிட்டு இந்த மகரிஷியின் அசக்தி இந்த கடை முழுவதும் படர வேண்டும், இருக்கக்கூடிய பல சரக்குகள் அனைத்திலும் படர வேண்டும், பொருள்கள் அனைத்திலும் படர வேண்டும், இந்த பொருளை வாங்கி பயன்படுத்துவோர் அனைவரும் வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற வேண்டும், அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி தோன்ற வேண்டும், எங்கள் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், எங்கள் பார்வை அனைவரையும் நல்லதாக்க வேண்டும் ஈஸ்வரா, எங்கள் வாடிக்கையாளர் அனைவரும் நலம் பெற வேண்டும், எங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அந்த நல்ல உணர்வுகள் தோன்ற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த உணர்வுகளை நாம் பரப்பிவிட்டு தொழிலை தொடங்கினால், இதுபோன்று அடிக்கடி நாம் செய்து பழகினோம் என்றால் நம்முடைய எண்ணங்கள் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே இந்த உணர்வுகள் மற்றவர்களுக்குள் ஊடுருவி அவர்கள் நம்மை அணுகி வந்து தொழிலும் வியாபாரமும் கடை மற்ற பொருள்கள் அனைத்துமே நல்ல முறையில் அது பயன்படுத்துவோருக்கும் நல்ல நிலையிலாகி நம் வியாபாரத்தில் நஷ்டம் என்ற நிலையிலே வராது என்று குரு இதிலே வாக்காக கொடுக்கின்றார். அதை நாம் எடுத்துக்கொண்ட இத்தகைய உயர்ந்த சக்திகள் எல்லோருக்கும் மீது பரப்பட்டு இது ஒரு கவசமாக சக்தி வாய்ந்த உணர்வு நிலையாக நமக்கு முன் நாம் எங்கெல்லாம் பாய்ச்சுகின்றோமோ தேங்கி நிற்கும்.
யாரை சந்தித்தாலும் யாரிடம் பேசினாலும் இந்த உயர்ந்த உணர்வுகள் அங்கே முன்னணியில் சென்று அவர்களுக்கு நல்ல உணர்வுகளை ஊட்டச் செய்யும். ஆனால் சங்கடமான உணர்வுகளையோ வேதனையான உணர்வுகளை ஒரு பதினைந்து நிமிடம் எடுத்து விட்டால் அடுத்து நாம் எந்த காரியத்திற்கு சென்றாலும் அல்லது நல்லதே செய்தாலும் அல்லது மற்றவர்களிடம் பேசும் பொழுது இந்த முன்னணியிலே இந்த உணர்வு வந்து அவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது நுகரும் பொழுது என்ன ஒரு மாதிரியாக இருக்கின்றீர்கள் என்று இதே வேதனைப்பட்ட உணர்வுகள் அங்கே தூண்டப்பட்டு நம்மையும் இந்த உணர்ச்சிகளை அது அவரிடமிருந்து திரும்ப எதிரொலியாக வரச் செய்து நம்மையே மீண்டும் வேதனைப்படச் செய்யும் நிலையாக அந்த யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வது போன்று நம்முடைய உணர்வுகள் அங்கே முதலிலே சென்று அந்த உணர்ச்சியின் இயக்கமாக நம்மையும் இயக்கி விடுகின்றது. அது மட்டுமல்ல, நாம் எந்த வேதனையால் துடித்துக் கொண்டிருக்கின்றோமோ நாம் எடுத்துக்கொண்ட இந்த நிலைகள் நாம் போகும் காரியத்திற்கே தடை விதிக்கும் நிலையாக வந்துவிடும். இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் வெளிப்படுத்தும் உணர்வின் நிலைகள் மற்றவர்களுக்கு காட்டி கொடுத்து அங்கே நம்மை அதுவே எதிர்க்கச் செய்யும் சக்தியாக வருகின்றது. ஆக அவர்கள் நம்மை எதிர்க்கவில்லை, ஆனால் நாம் சொல்வோம், நேற்று நல்லதாகத்தான் சொன்னார்கள், இன்று என்னமோ என்னிடம் தவறாக பேசுகின்றார்கள், கெட்டதாக பேசுகின்றார்கள், இதை எதையோ சொல்லுகிறார் என்றாலும் நாம் அன்று எடுத்துக்கொண்ட உணர்வு அங்கே பாய்ந்து அவர்களை அதுதான் பேச வைக்கின்றது. நம்மை அவர்கள் பேசவில்லை, நம் உணர்வே நமக்கு எதிரியாக மாறி இத்தகைய நிலைகளை செயல்படுத்த வேண்டியது. ஆகவே நம்முடைய உணர்வே நமக்கு நண்பனாக ஆக வேண்டுமென்றால் அடிக்கடி ஆத்ம சுத்தி செய்ய வேண்டும், அடிக்கடி அந்த மகிழ்ச்சி சக்திகளை பெற வேண்டும். ஆத்ம சுத்தி மூலம் நல்ல உணவின் தன்மையை நாம் சுவாசிக்க சுவாசிக்க நமது உயிர் அதையெல்லாம் நமக்குள் உருவாக்க செய்து கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று சொல்வது போன்று அந்த மகரிஷிகளின் அருள் ஒளியை உயிரின் துணை கொண்டு நமக்குள் படைத்து எந்த நிமிடம் எந்த நொடிப்பொழுதும் எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அந்த மகரிஷின் அல்வட்டத்திலே என்றுமே இணைந்து வாழ வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் இந்த உணர்வை வளர்க்க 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 நம்முடைய இச்சை நம்முடைய செயல் அந்த அருள் ஒளியிலே செல்லப்படும் பொழுது மீண்டும் இன்னொரு உடல் பெறாதபடி நாம் அங்கே மகரிஷி வாழும் எல்லைக்கு செல்லுகின்றோம். ஆகவே நாம் எப்பொழுதுமே நமக்குள் நண்பனாக்கும் உணர்வுகளை, மகிழ்ச்சியூட்டக்கூடிய உணர்வுகளை நாம் அரவணைக்க வேண்டும். இதான் கல்யாண ராமா. அந்த அரவணைத்து வாழும் உணர்வுகள் நமக்குள் பெருக பெருக இந்த உணர்வு மற்றவர்கள் மீது படும் பொழுது நமக்கும் உதவி செய்யும் நிலையாக வரும், நம்மையும் காக்கக்கூடிய சக்தியாக வரும். நமக்கு தடை செய்யும் நிலையிலோ எதிர்ப்பதமாக வரக்கூடிய நிலையிலிருந்து நாம் விடுபட ஏதுவாக இருக்கும் என்பதற்குத்தான் இங்கே குருநாதர் நமக்குள் நண்பனாக்கும் உணர்வுகளை வளர்த்து என்றும் பதினாறு என்று ராமன் மணலை குவித்தான் என்ற நிலைகள் ராமலிங்கமாக ஒளியின் சுடராக நாம் பெற வேண்டிய நிலைகளை உணர்த்துகின்றார்கள்.